நேரில் பேசி ஆசி பெற வேண்டும், வாழ்த்துக்களை பெற வேண்டும் என ஆர்வத்துடன் பார்க்க வருபவர்களை அங்கே செல்ல வேண்டாம் என வலியுறுத்தி பணம் பதவி கொடுப்பதாக ஆசை வார்த்தைகளை காட்டியும் வாகன ஏற்பாடுகள் செய்தும் பனையூருக்கு கடத்தி சென்றது. அடுத்து ஒன்பது, கட்சி நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துரையா அவர்கள் வெளிப்படையாகவே என்னுடைய படம் போடக்கூடாது, எனது பெயரை பயன்படுத்தக்கூடாது என பலமுறை வலியுறுத்தி சொல்லியும் கூட்டங்களிலும் கட்சிக்காரர்களிடமும் என் குலசாமி என கூறிக்கொண்டு பிறரை தூண்டிவிட்டு கொச்சைப்படுத்தியும் அவமானப்படுத்தியும் தொடர்ந்து பேசி வருவது. பத்து, நல்ல விதமான தமிழுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என தமிழர்களின் பாரம்பரியத்தை விளக்கி காட்டுகிற வகையில் நல்ல வித்தியாசமான தொலைக்காட்சியை தொடங்க வேண்டும் என கொள்கை வகுத்து அரும்பாடுபட்டு மருத்துவரையா மருத்துவரையா அவர்களால் உருவாக்கிய மக்கள் தொலைக்காட்சியில் நீண்ட காலமாக மருத்துவரையா அவர்களின் நிகழ்ச்சிகளையோ அல்லது அவரது முகத்தை கூட காட்டாமல் தொடர்ந்து இந்த தொலைக்காட்சி இயக்கி வருகிறது. இறுதியில் மருத்துவரையா அவர்களுக்கு எவ்வித சம்பந்தமும் இல்லாத வகையில் மக்கள் தொலைக்காட்சி திட்டமிட்டு அபகரித்துக் கொண்டது. பதினொன்று, நிலம், நீர், காற்று மாசுபடாமல் பாதுகாத்து அனைத்து உயிரினங்களுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கும் அப்படியே விட்டு செல்ல வேண்டும் என்ற சுற்றுச்சூழல் பாதுகாக்க வேண்டும் என உயர்ந்த நோக்கத்திற்காக பசுமை தாயகம் அமைப்பை மருத்துவரையா அவர்கள் தொடங்கினார்கள். ஆண்டுதோறும் பல பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டார்கள். நூற்றுக்கணக்கான ஏரிகளில் இரவு நேரங்களில் கயிற்றுக்கட்டிலேயே தொண்டர்களுடன் படுத்துக்கொண்டு உறங்கி உறங்கி ஏரிகளிலேயே தூங்கி தூர்வாரினார்கள். அதோடு ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறு தடுப்பணைகளை கட்டினார்கள். பாலாற்றை மற்றும் பவானி ஆற்றை காப்போம், பாலாற்றை காப்போம், பவானி ஆற்றை காப்போம் என மிதிவண்டியில் நாற்பது கிலோமீட்டருக்கு தொலைவாக பயணம் செய்து இது போன்ற ஏராளமான நற்காரியங்களை நிறைவேற்றி வந்த நிலையில் திட்டமிட்டு பசுமை தாயகம் சுற்றுச்சூழல் அமைப்பை கைப்பற்றி கொண்டது. பன்னெண்டு, எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லாவற்றிற்கும் மேலாக மருத்துவர் அன்புமணி கட்சி விதிகளுக்கு புறம்பாக நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவரையா அவர்களின் அனுமதி பெறாமலும் தகவல் ஏதும் தெரிவிக்காமலும் அழைப்பு கொடுக்காமலும் பொதுக்குழு என்ற பெயரால் ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் மருத்துவரையா அவர்களுக்கு என ஒரு தனி நாற்காலி போட்டு துண்டும் அணிவித்து கூட்டம் நடத்தப்பட்டது. இதை பார்த்த, இந்த செய்தியை அறிந்த பாட்டாளி மக்கள் கட்சியினரும் நடுநிலையாளர்களும் பொதுமக்களும் இப்படியா ஐயா அவர்களை அவமானப்படுத்துவது? இதற்கு காலியாக போடப்பட்டுள்ள நாற்காலியில் மருத்துவரையா அவர்கள் படம் வைத்து அதற்கு மாலை அணிவித்து ஊதுபத்தி கற்பூரம் கொளுத்தியது போன்ற ஊதுபத்தி கற்பூரம் கொளுத்தியது போன்ற செயல் என்றும், இது மன்னிக்க முடியாத குற்ற நடவடிக்கை என்றும், இது மருத்துவரையா அவர்களுக்கே இப்படியா என்று மிகுந்த வேதனையோடு பொதுமக்கள் பேசும்படி நடந்து கொண்டது. பதிமூணு, பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை அலுவலகம் சென்னை பதினெட்டு தேனாம்பேட்டை அறுபத்தி மூணு நாட்டுமுத்த நாயகர் தெருவில் செயல்பட்டு வந்தது. இடையில் கட்சி நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவரையா அவர்களுக்கு தெரியாமலேயே திட்டமிட்டு சென்னை பதினேழு தியாகராய தியாகராய நகர் பத்து திலக்துறை என்ற முகவரிக்கு மாற்றியது. பதினாலு, மருத்துவரையா அவர்களால் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னர் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்ட அனைத்து நியமனங்களும் செல்லும், நீட்டிக்கும். மருத்துவரையா அவர்களால் நியமிக்கப்பட்ட அனைத்து நியமனங்களும் செல்லும், அது நீட்டிக்கும். முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னர் மருத்துவரையா அவர்களால் நியமனம் செய்யப்பட்டும் சிலர் நீக்கப்பட்டும் அதை தொடர்ந்து அதற்கு அடுத்து மருத்துவர் அன்புமணி அவர்களால் அப்பொறுப்புகளில் அவர்களே தொடர்வார்கள் என்ற அறிவிப்பும் எந்த வகையிலும் செல்லாது, செல்லத்தக்கது அல்ல என்பது. பதினஞ்சு, நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவரையா அவர்களிடம் ஏதும் பேசாமல் பொதுவெளியில் பொதுவெளியில் நாற்பது தடை நாற்பது தடவை பேசியதாக பொய் பேசியது. இறுதியாக பதினாறு, சட்டமன்ற குழு தலைவர் சாமானியன் gkmani மற்றும் சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆர் அருள் ஆகியோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அணிக்க அனுமதிக்கப்பட்ட நிலையில் இருந்த நிலையில் இருவரும் குண குணமடைய கூட்டு பிரார்த்தனை செய்வோம் என கேலி கிண்டலாக பேசி சிரித்தது. இப்படி பதினாறு வகையான ஒழுங்கு நடவடிக்கை குழு ஆய்வு செய்து அறிக்கையை நம்முடைய சமூக நீதி காவலர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் ஐயா அவர்களுக்கு ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை செய்திருக்கிறது என்பதை இந்த பொதுக்குழுவின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஐயா அவர்களுக்கு ஒழுங்கு நடவடிக்கை குழு அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்ட இந்த பதினாறு அம்சங்களையும் நீங்கள் ஒருமனதாக ஏற்று நிறைவேற்றி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.